அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 21/5/2024 ஸ்ரீசக்தி 416வது ட்ரா. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா 319. நம்ம ஏ போர்டில் 903 கொடுத்துருந்தோம். மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. பி போர்டில் பார்த்தோம்னா 615 கொடுத்துருந்தோம். ஒன்றாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி ஏபி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பரில் பார்த்தோம்னா 314 கொடுத்துருந்தோம். இதில் மூணாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. 916 கொடுத்துருந்தோம். இதில் ஒன்பதாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. 316 கொடுத்துருந்தோம். இதில் மூணாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. 914 கொடுத்துருந்தோம். ஒன்பதாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது 318 கொடுத்துருந்தோம். இதில் மூணாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து 50 50 தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் 356 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது 901 பெருக்கல் 356 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 901 பெருக்கல் 356 இதை கால்குலேட் பண்ணோம்னா 320 756. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 756 நோட் பண்ணிக்கிறோம். 756. இதில் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா இதில் அஞ்சாம் நம்பர் 485, அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா 485 பெருக்கல் 356 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 485 பெருக்கல் 356 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 172 660. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 660 நோட் பண்ணிக்கிறோம். 660. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஆறாம் நம்பரும் ஜீரோவும் 690. ஆறாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஜீரோ பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 690 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 690 பெருக்கல் 356 இதை கால்குலேட் பண்ணோம்னா 245 640. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 640 நோட் பண்ணிக்கிறோம். 640. அடுத்து பார்த்தோம்னா 928 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 928 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணோம்னா 330 368. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 368 நோட் பண்ணிக்கிறோம். 368. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஆறாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் 861. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 861 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 861 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணோம்னா 306 516. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 516 நோட் பண்ணிக்கிறோம். 516. அடுத்து பார்த்தோம்னா 834 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 834 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணோம்னா 296 904. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 904 நோட் பண்ணிக்கிறோம். 904. இதில் 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 150. 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 150 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 150 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணோம்னா 534 00. இதில் கடைசி இருக்கிற மூணு நம்பர் 400 நோட் பண்ணிக்கிறோம். 400. அடுத்து பார்த்தோம்னா 256 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 256 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணோம்னா 911 36. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 136 நோட் பண்ணிக்கிறோம். 136. அடுத்து பார்த்தோம்னா 948 பெருக்கல் 356 இது கால்குலேட் பண்ணிக்கிறோம். 948 பெருக்கல் 356 இதை கால்குலேட் பண்ணோம்னா 337 488. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 488 நோட் பண்ணிக்கிறோம். 488. அடுத்து பார்த்தோம்னா 0 20 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 20 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணோம்னா 712 0. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 120 நோட் பண்ணிக்கிறோம். 120. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 552. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 552 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 552 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணோம்னா 196 512. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 512 நோட் பண்ணிக்கிறோம். 512. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் 517. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 517 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 517 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணோம்னா 184 052. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 052 நோட் பண்ணிக்கிறோம். 052. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 822. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 822 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 822 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணோம்னா 292 632. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 632 நோட் பண்ணிக்கிறோம். 632. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தோம்னா அதாவது 22/5/2024 50 50 96வது ட்ரா. ஓல்டு செல் பார்த்தோம்னா 822. ஓல்டு செல் டைமு ட்ரா நம்பரை வச்சு 50 50யோட கெஸ்ஸிங் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா 920, பி போர்டில் பார்த்தோம்னா 516, சி போர்டில் பார்த்தோம்னா 683. அடுத்தது பார்த்தோம்னா பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம்.
956 218 063 016. அடுத்து பார்த்தோம்னா 913. அடுத்து பார்த்தோம்னா 258 263 916 018. அடுத்தது 056. அடுத்தது பார்த்தோம்னா 013 266. அடுத்தது 066 966. அடுத்தது 253. இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. 256. அடுத்து பார்த்தோம்னா 066, 263, 218. அடுத்து பார்த்தோம்னா 913. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தோம்னா, அதாவது AB board, BC board, AC board. AB போர்டில் பார்த்தோம்னா அதாவது 95 21 06 05 91 26. அடுத்தது பார்த்தோம்னா பிசி போர்டில் என்ன நம்பர் வரலான்னு பார்த்தோம்னா பிசி போர்டில் 56 18 63 66 53 16. அடுத்தது ஏசி போர்டில் என்ன நம்பர் வரலான்னு பார்த்தோம்னா அதாவது 96 28 03 06 08 93. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது ஆல் போர்டு. ஆல் போர்டில் பார்த்தோம்னா 2 1 7. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா. நண்பா, மெம்பர்ஷிப் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா.